இன்னைக்கு நம்ம kitchen tour தான் பார்க்க போகிறோம். நான் சாமான்லாம் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை நான் இன்னைக்கு அரேஞ்ச் பண்ணி அழகாக வச்சிருக்கேன். அதான் உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்படி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு இப்படி தான் செட் பண்ணியிருக்கோம். இன்னும் போக போக எல்லாம் வாங்கிட்டு செட் பண்ணலாம் இன்னும் அழகாக. ஃபஸ்ட்டு நம்ம வரதுனால இந்த மாதிரி சின்னதாக ஒரு செட்டப் மட்டும் பண்ணி வச்சிருக்கலாம். இன்னும் சிங்க்குக்கு மட்டும் கொஞ்சம் குழா வைக்கணும். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம நாளைக்கு வந்து பால் காசு போகிறோம். அதனால தான் வந்து இன்னைக்கு நான் கிச்சன்லாம் கொஞ்சம் செட் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு வந்து பண்ணுறதுக்காக தான் பால்லாம் காசிட்டு. சரி வாங்க நம்ம பார்க்கலாம். சரி வாங்க ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஷெல்ஃப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஷெல்ஃபில் வந்து இட்லி குண்டா, அப்புறம் வந்து அந்த இட்லி தட்டு அதெல்லாம் வச்சிருக்கேன். கடாய், அப்புறம் அந்த பூரி உருட்டுறது. செகண்டில் பார்த்தீங்கன்னா இந்த கிண்ணம், அடுத்தது தட்டு அதெல்லாம் வச்சிருக்கேன். மூணாவது ரேக்கில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா அந்த ஸ்பூனும் கரண்டி, அப்புறம் தோசைக்கல் இருக்குது. அதோட கீழே பார்த்தீங்கன்னா கிச்சன், அந்த ஸ்டவ்வும், அதுக்கப்புறம் அது பக்கத்தில் கிளாஸ் இருக்குது. அப்புறம் அந்த காய் சீவறது வச்சிருக்கேன். அடுத்தது இந்த சைடு பார்த்தீங்கன்னா மத்து இதெல்லாம் இருந்துச்சு. அந்த பிடிக்கிறது இடுக்கி அதெல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் மிக்ஸி இந்த சைடு வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து என்னன்னா இப்போ சிங்க் இருக்குல்ல, அந்த சிங்க்குக்கு மட்டும் கொஞ்சம் குழாலாம் நம்ம செட் பண்ணணும். இதுதான் அந்த கிச்சனும் அலமாரியும், இது ரெண்டுமே இப்படி தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இதுக்கு மேலே நம்ம போக போக நிறைய இன்னும் செட் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கணும் கிச்சனுக்காக. இப்போதைக்கு இது வந்து போதும்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம போக போக நிறைய வாங்கி வைப்போம். இதுக்கு கிச்சன் கீழே நம்ம என்ன வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா குடம் வச்சிருக்கோம். சின்ன குடம் ஒன்று இருக்கும். இருங்க நான் காட்டுறேன் அந்த குடத்தை. கீழே இருக்குது பாருங்க குடம், அந்த குடம் கீழே இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இந்த சிங்க்குக்கு மேலே ஒரு ஸ்லாப் வேறு வைக்கணும். அப்போ தான் நம்ம சிங்க்குக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வைக்க முடியும். அதுக்கு ஒரு ஸ்லாப் வைக்கணும். சரி ஃபஸ்ட்டு நம்ம பால் காய்ச்சிட்டு நெக்ஸ்ட்டு இன்னும் மற்ற வேலைலாம் பார்க்கலாம். அவ்வளோதான், இவ்வளோதான் நம்ம இப்போதைக்கு செட் பண்ணியிருக்கோம். இவ்வளோதான் இந்த கிச்சன். இன்னும் கொஞ்சோண்டு செட்டப்லாம் இருக்குது. இன்னும் பாத்ரூம் கொஞ்சம் செட்டப் பண்ணோம், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. ஓகே, நாளைக்கு தான் நல்ல நாளாக இருக்குது. அதனால் வந்து நாளைக்கே நம்ம வீட்டுக்கு பால் காசு போகிறோம். அத்தை மாமா அப்புறம் எங்கள் அம்மாலாம் கூப்பிட்டு நாளைக்கு பால் காசு போகிறோம். மறக்காமல் நீங்களும் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணிக்கோங்க. அவர் எங்கே பார்க்குறீங்களா? அவர் வந்து ஆஃபீஸ் போயிருக்காரு. வர டைம் தான். என்கிட்ட காலையிலே சொன்னார், இந்த மாதிரி எல்லாம் வாங்கியாச்சு, போய் செட்டப் பண்ணிடு, நம்ம போய் நாளைக்கு பால் காசிடலாம் சொன்னார். அதனால தான் நான் வந்து இன்னைக்கு வீட்டுக்கு வந்து இதெல்லாம் செட் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு எல்லாருமே வருவாங்க. எங்கள் அம்மாலாம், எங்கள் அப்பா மட்டும் ஊர்லேயே இருக்காரு. அவர் எதுவும் வேலை இருக்கான் ஊரில், அதனால ஊர்லேயே இருக்காரு. அதனால வந்து நம்ம எல்லாரும் நாளைக்கு பால் காசுறோம். மறக்காம எல்லாரும் வந்துருங்க. ஏன் என்ன இவரை இன்னும் காணோம்? வர டைம் தானே, இங்கே வரேன்னு சொன்னார் என்கிட்ட, இன்னும் காணோம். ஆஃபீஸில் ஒர்க் நிறைய இருக்கும் போல, அதனால தான் இன்னும் வரல. சரி நம்ம அவருக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் வராரானே.
பார்பி பார்பி என்ன எல்லாம் முடிச்சிட்ட போல.
ஏங்க வந்துட்டீங்களா? உங்களுக்காக தாங்க நான் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பாருங்க நான் எல்லாமே ஒரு அளவுக்கு செட் பண்ணியிருக்கேன். எப்படி இருக்கு கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா? கொஞ்சம் நல்லா தான் செட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள்.
எல்லாம் நல்லா தான் பார்பி இருக்கு. பார்பி சொல்லிட்டியா நாளைக்கு நம்ம பால் காசுறோன்னு? எல்லாரும் சொல்லியிருப்பா பார்பி நாளைக்கு பால் காசுறோன்னு. மறக்காம நீங்களும் எங்க கூட வந்து கலந்து பால் காசலாம் நம்ம வீட்டுக்கு.
சொல்லியாச்சுங்க நாளைக்கு பால் காசுறோன்னு. சரி வாங்க நம்ம நாளைக்கு பால் காசுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம் கடைக்கு போய்.